பிரச்சனை இல்லாத வீடு என்று ஒன்று இல்லை. அதுபோல சாவு நடக்காத வீடு என்று ஒன்றும் இல்லை. ரெண்டும் சமம்தான். பிரச்சனை, சாவு. ஏன் இதை பற்றி நான் பேசுகிறேன் என்றால், அதற்கு ஒரு தகுந்த காரணம் இருக்கிறது. அது என்ன காரணம் என்றால், என்னுடைய மொபைல் ஃபோன். நான் இந்த மொபைல் ஃபோன் பயன்படுத்திய காலத்திலிருந்து பிஎஸ்என்எல் தான் பயன்படுத்தி வருகிறேன். தற்பொழுது வந்த பிரச்சனை அதில் என்ன என்றால், இந்த சிம் கார்டு. முதலில் அந்த சிம் கார்டு டூ ஜி என்றார்கள், த்ரீ ஜி என்றார்கள், ஃபோர் ஜி என்றார்கள், தற்பொழுது ஃபைவ் ஜி என்று அதை மேம்படுத்தியுள்ளார்கள். அங்கேதான் பிரச்சனையே ஆரம்பித்தது. மூலக்கடையில் இருக்கக்கூடிய அந்த அலுவலகத்திற்கு சென்று வாங்கி கேட்டால் சிம் கார்டு இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். அவரிடம் சிம் கார்டு இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஒருவர் வருவார் என்று. ஒரு ஏஜென்ட் வந்தார். அவரிடம் ஐம்பது ரூபாய் கொடுத்து அவருடைய சிம் கார்டு கொடுத்தார். அதை எனக்கு போட்டு தர முடியுமா என்று கேட்டேன். முதலில் கொஞ்சம் தயங்கினார். பிறகு அதை போட்டுவிட்டார். எப்பொழுது அது ஆக்டிவ் ஆகும் என்று கேட்டேன். இன்று இரவுக்குள் நடந்துடும் அப்படின்னாரு. நான் வாங்கினது காலையில் ஒரு பத்து மணி இருக்கும். நைட்டு வரைக்கும் பார்த்தோம், வரவே இல்லை. அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், நம்பர் வச்சுருந்தேன். கேட்டேன், இல்லை அதில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குங்க, நான் சரி பண்ணி தரேன் அப்படின்னாரு. ரெண்டு நாள் ஆச்சு. அதுக்கப்புறம் சரியாச்சு. சரியாச்சுன்னா என்ன ஆகுதுன்னா, பேசினேன் மயிலாடுதுறைக்கு என்னுடைய தகப்பனாருக்கு, அண்ணனுக்கு பேசினேன், இன்னும் வேறு சில பேருக்கெல்லாம் பேசினேன், பிஎஸ்என்எல் தான். ஆனால் அடுத்தபடியாக அது வேலை செய்யவில்லை. அதுதான் பிரச்சனை. இப்பொழுது வேறு ஃபோனில் மாற்றி பார்க்கலாம் என்று மாற்றினால் அதிலும் வேலை செய்யவில்லை. No connection, no connection, no கனெக்ஷனே வந்துக்கிட்டே இருக்கு. சரி, போயிட்டு பிஎஸ்என்எல் ஆஃபீஸ்லேருந்து இந்த பிரச்சனையை சொல்லி வேற ஒரு சிம் கார்டு வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொன்னால், திருவிக்கா நகரில் இருந்த ஒரு பிஎஸ்என்எல் ஆஃபீஸை மூடிட்டாங்க. அடுத்தபடியாக ஜவஹர் நகரில் ஒன்று இருக்குன்னாங்க. அங்கே அந்த ரிப்பேர் ஒர்க்கு மற்ற வேலை தான் பக்கம் ஆகிற ஆள் இருக்காங்க, அங்கே சிம் கார்டு கிடைக்காதுன்னாங்க. அடுத்தபடியாக பிஎஸ்என்எல் ஆஃபீஸில் பெரியார் நகரில் அந்த சுப்பிரமணியம் தெருங்கிற இடத்துக்கு தேடி பிடித்து போனேன். அங்கே போனால் மூடிவிட்டார்கள். இப்பொழுது திரும்பவும் சென்று அங்கே சென்று வாங்குவதா அதுவும் காலையில் பத்து மணியிலிருந்து மதியம் மூணு மணி வரைக்கும் தான் அங்கே இயங்குகிறது போல இருக்கு. ஆதலினால் தான் இந்த பிரச்சனை. இது தீர்வு தீர்வாகும், கண்டிப்பாக தீர்வாகும். இந்த இடம் என்றால் வேறு எங்கே வாக வேண்டும், வேறு எங்கே போக வேண்டும் என்றால் இதற்கு போகலாம், அண்ணா நகர் போகலாம், மவுண்ட் ரோடில் இருக்கக்கூடிய கிரீம்ஸ் ரோடுக்கு போகலாம், பல இடங்களில் இருக்கிறது. எனவே முயற்சி தான், தோல்வி என்பதே இல்லை. முயன்றால் எல்லாமே வெற்றி தான். பிரச்சனைகள் வந்து போகத்தான் செய்யும் வாழ்க்கையில். இது மட்டுமா பிரச்சனை? எத்தனையோ பிரச்சனைகள். அதில் இதுவும் ஒன்று. இதிலிருந்து நிச்சயமாக நான் விடுபடுவேன், வெற்றி கிடைக்கும், ஒரு புதிய சிம் கார்டு எனக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் இருக்கிறேன். எனவே இந்த பதிவு பிரச்சனையின் தொடக்கம். அது எப்படி முடியும் என்ற பிறகு இன்னொரு பதிவை நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். எனது சேனல் உங்களுக்கு எல்லாம் தெரியும், சிதம்பரம் கொள்ளிடம். என்னிடம் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். மேற்கொண்டு என்னுடைய பதிவுகளை நீங்கள் கண்டு அதில் அதற்கு ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் இருக்கிறது என்று நினைத்தால் தொடர்ந்து நீங்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாம். அந்த பெல் ஐக்கானையும் நீங்கள் அதை அமுக்கலாம். அப்பொழுதுதான் நான் போடுகின்ற வீடியோக்கள் உங்களுக்கு கிடைக்கும். நான் பொதுவாகவே எல்லா விஷயத்தையுமே பேசுவேன். கோயிலுக்கு போனால் அதை பற்றி எடுப்பேன், பொது பிரச்சனைகளை பற்றி பேசுவேன். எல்லாவற்றையும் இது அது என்று இல்லாமல் எல்லாவற்றையுமே அதை பற்றி பேசுவது உண்டு. என்னுடைய சொந்த கருத்துக்களும் இருக்கும். பௌத்தம், சமணம், இந்து மதம், கிறிஸ்துவ மதம், இஸ்லாம் மதம் என்று எதையும் விடாமல் அதற்கான கருத்துக்களை, எனது கருத்துக்களை நான் பதிவிடுவது வழக்கம். நான் ஒரு சமயம் சார்பற்றவன். பௌத்தத்தை ஏற்கொண்டவன், சமணத்தை பின்பற் சமணத்தையும் பின்பற்றுபவன். ஏனென்றால் அது எனக்கு மிகவும் பிடித்தமானது. அது வாழ்நாள் வாழ்க்கையை எப்படி நடத்த வேண்டும், எப்படி திருக்குறள் எப்படி பொதுவாக இருக்கிறதோ எல்லோருக்கும் சமயம் சார்ந்து இல்லாமல் இருப்பது போல இந்த பௌத்தமும் சமணமும். எனவே நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு சரியானதாக நீ கருதினால் உங்கள் கருத்துக்களை நீங்கள் பகிரலாம் என்று சொல்லி நான் இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.